திருநள்ளாறில் போக்சோ வழக்கில் சாட்சி அளித்த நபரை அரிவாளால் வெட்டிய சம்பவத்தை கண்டித்து thirunallar முழுவதும் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. போலீசாரின் கவனக்குறைவால் இந்த கொலைவெறி தாக்குதல் நடைபெற்றுள்ளதாக அப்பகுதியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். நள்ளிரவில் 3 பேர் போக்சோ வழக்கில் சாட்சி அளித்த நபரை வெட்டிவிட்டு அரிவாளுடன் தப்பிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை கண்டித்து வர்த்தகர்கள், பொதுமக்கள் thirunallar முழுவதும் கடையடைப்பு செய்து கண்டன போராட்டம் நடத்தி வருகின்றனர். அரிவாளால் வெட்டிய குற்றவாளிகளை விரைந்து பிடித்து அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். போக்சோ வழக்கில் குற்றவாளிகளுக்கு எதிராக சாட்சியம் சொன்ன நபரை ஏற்கனவே கொலை செய்ய முயற்சி செய்வதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தும் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை என அப்பகுதியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். திருநள்ளாறில் கடையடைப்பு போராட்டத்தால் தற்போது இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து thirunallar முழுவதும் வெறிச்சோடி காணப்படும் நிலையில் அப்பகுதி முழுவதும் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.